வணக்கம் குழந்தைகளே. அது அற்புதமான ஒரு காலை. காடு முழுவதும் பசுமையும் பறவைகளின் கீதமும் நிறைந்தது. இந்த அழகான காட்டில் ஒரு நரி தன்னுடைய நிழலை பார்த்து ஏமாந்து பெருமையாக நடந்த கதையை பார்க்கலாம். நிழல் பேசும் நரி. இந்த கதைக்குள் உங்களை அழைக்கிறோம். அதிகாலை கிழக்கில் இருந்து எழுந்த சூரிய ஒளி காட்டை பொன்னிறமாக மாற்றியது. வேட்டைக்குப் புறப்பட்ட நரியின் நிழல் மிக நீளமாகவும் பெரியதாகவும் தெரிந்தது. அதை பார்த்த நரிக்கு மிகவும் பேரானந்தம். நான் ரொம்ப பெரியவன் என்று நினைத்தது. இந்த காட்டின் ராஜாவான சிங்கத்தை விடவும் நான் பெரியவன் என்று நரி பெருமையாக நினைத்துக் கொண்டது. அந்த சமயம் சிங்கம் தன்னுடைய உணவாக ஒரு மானை உண்டுவிட்டு மெதுவாக நடந்து கொண்டிருந்தது. தன்னுடைய நிழல் சிங்கத்தை விட பெரியது என நம்பிய நரி சிங்கம் வரும் வழியிலே தன்னம்பிக்கையுடன் நடந்தது. சிங்கம் நரியை ஒன்றும் செய்யாமல் அதைக் கடந்து சென்றது. மாலையில் வீடு திரும்பிய நரி காட்டில் உள்ள அனைத்து மிருகங்களையும் கூப்பிட்டது. இனிமேல் இந்த காட்டின் ராஜாவாக நான்தான் இருப்பேன் என்று அறிவித்தது. யானையோ இதை ஏற்க முடியாது என்றது. உடனே நரி காலையில் என்ன நடந்தது என்பதை கூறியது. அதற்கு மானோ சிரித்துக்கொண்டே, அப்படியா, சரி, அப்படியென்றால் சிங்கத்தை உன் முன்னால் மண்டியிடச் செய் என்றது. இதை ஏற்றுக்கொண்ட நரி அடுத்த நாள் சிங்கத்தைத் தேடிச் சென்றது. சிங்கம் தன்னை நோக்கி வருவதைக் கண்டு நரி கர்வத்துடன் நின்றது. சிங்கத்திடம், என் முன் மண்டியிட்டுச் செல் என்று நரி கூறியது. இதைக் கேட்டு கோபமடைந்த சிங்கம், உன்னை மன்னித்து விடுகிறேன், உடனே செல் என்று எச்சரித்தது. அப்போது நரி தன்னுடைய நிழலை பார்த்தது. மதிய நேரம் என்பதால் அது உண்மையான அளவில் இருந்தது. அப்பொழுதுதான் நரிக்கு அதன் நிழல் தனக்கு பொய்யான பெருமையை கொடுத்தது என்று புரிந்தது. தன்னுடைய நிழலை பார்த்துதான் இவ்வளவு கர்வமா என்று அதை பொறுக்க முடியாத சிங்கம் நரியை ஒரே அடியால் கொன்றது. முட்டாள்தனமாக பெரிதாக யோசித்தால் இழப்பும் பெரிதாகும். நரியின் பொய்யான பெருமை இறுதியில் அதற்கு பெரும் அழிவைத் தவிர வேறொன்றும் தரவில்லை. தன் நிழலை நம்பி பெரிதாக நினைத்த நரி உண்மையை உணர்ந்தபோது அது மிகவும் தாமதமாகிவிட்டது. இந்த கதை நமக்குச் சொல்வது, முட்டாள்தனமான பெருமை பெரும் இழப்பைத் தரும். அடுத்த கதையில் சந்திப்போம்.